ராகவ் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்காரு. அப்படியே லாவண்யா பார்க்குறாங்க. பார்த்துட்டு சரி ராகவ் கிட்ட போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வந்து உட்காடுறாங்க. என்ன ராகவ் ஒரு மாதிரி இருக்க, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இல்லையே ராகவ், நீ ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு, அப்செட்டாக இருக்க மாதிரி இருக்கு, சொல்லு என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா கேட்குறாங்க. இல்லை அக்காவுக்கும் எனக்கும் எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அக்காவா எடுத்து நீ சொன்னா புரிய போகுது அப்படின்னு சொல்றாங்க. நான் சொன்னா கூட அக்கா புரிஞ்சுக்கவே இல்லை, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாரு. சரி ராகவ் நீ ஃபீல் பண்ணாத, நான் உன்கிட்ட ஒரு வாட்டி பேசி பார்க்கறேன் அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. ஐயோ வேண்டாம் வேண்டாம், அக்கா கிட்டலாம் நீ எதுவுமே பேச வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் நான் இப்போ கொஞ்சம் தனியா இருந்தா போதும், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஓகே ராகவ் நீ தனியா இரு, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா அங்கிருந்து போறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்காரு. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. யாரா இருக்கும் அந்த லாயர், எதுக்காக வந்து நான் சைன் பண்ணேன்னு சொல்லிட்டு ஏன் பொய் சொல்றான், ஒண்ணுமே புரியலையே, அவனை நம்பி நான் நிறைய விஷயம் பண்ணியிருக்கேன், எல்லாத்துலேயும் இவன் ஏதாவது போலியா பண்ணியிருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. யோசிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வராரு. அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே வேலை எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. செஞ்சு முடிச்சுட்டு சரி துணி போய் காய போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலே போறாங்க. போயிட்டு துணியெல்லாம் காய போட்டுட்டு இருக்காங்க. அபி அப்படியே பார்க்கறாரு. உள்ள போறாரு முரளி. போயிட்டு வளையல் துண்டை எடுத்து அப்படியே பார்க்கறாரு. என்ன அபி, என்ன பொறி வச்சு பிடிக்கணும்னு நினைச்சு நீ மாட்டிக்கிட்டியா அபி, உனக்கு இருக்கு இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போறாரு. துணி காய போட்டுட்டு இருக்கும்போது அப்படியே கேட்குறாரு, இங்க பாத்தீங்களா இது என்னதுன்னு தெரியுதா அப்படின்னு முரளி கேட்குறாரு அபி கிட்ட. அபிக்கு அதை பார்த்தோன்னே அப்படியே கோவமா வருது. ஆ நல்லா தெரியுது, வளையல் துண்டு, என்னோட வளையல் துண்டு. ஓ நீங்க இருக்கிற இடத்துக்கு நான் வந்தேன்னு என்கிட்ட சொல்றீங்களா, அப்போ உங்களுக்கு சுய நினைவு இருக்கு, எல்லாரையும் சேர்ந்து ஏமாத்திட்டு இருக்கீங்கல்ல, அதுவும் அஞ்சலி அக்காவோட வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா ஒரு நாள் உங்களோட எல்லா விஷயமும் எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க அபி. அதை கேட்டோடனே அப்படியே முரளி ஷாக் ஆகுறாரு. என்ன நாம அபியை மிரட்டலான்னு வந்தா அபி நம்மள மிரட்டிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருங்க அவ்வளவுதான் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கோவமா பேசுறாங்க. அங்க வந்து அப்படியே முரளி பயங்கர கோவமா டென்ஷனா போறாரு. என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்படியே என்ன இவ இப்படி பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து அப்படியே கோவமா போறாங்க. உள்ள போயிட்டு ரூம்குள்ள உட்கார்றாங்க. இந்த முரளியை விடவே கூடாது, என்னென்ன பண்ணிட்டு இருக்கான் அவன், ஒரு நல்லவனே கிடையாது, ஒரு குடும்பத்தை அழிக்கிறதுக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்கான். அஞ்சலி அக்கா எவ்வளோ தங்கமானவங்க தெரியுமா, ரொம்ப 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 நல்லவங்க, அவங்களோட வாழ்க்கையில இப்படி விளையாடிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்க வந்து ராகவ் வராரு. வந்துட்டு அப்படியே அபியை பாக்குறாரு. பார்த்துட்டு என்ன அபி ஏதோ ஒரு மாதிரி அப்செட்டா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. இல்லையே சொல்லு, என்ன என்ன நடந்தது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்குறாரு. அபி அப்படியே கண்ணுல தண்ணி வருது. என்ன அபி கண்ணுல இருந்து தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கண்ணை துடைக்கிறாரு. ஏன் அபி என்ன நடந்தது சொல்லு அபி அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறாரு. இல்லை நான் வந்து எப்படியாவது அந்த முரளியை பிடிக்கணும், அவன் தப்பு பண்ணியிருக்கான்னு நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு பிளான் போட்டோம். அந்த பிளான் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க.
என்னது பிளான் போட்டியா, நீயாவே எல்லாமே பண்ணியா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆமாம், நானும் அனுவும் போனோம், ராணி அக்கா வீட்டுக்கார வச்சு எப்படியாவது அந்த முரளியை மிரட்டி உண்மையை வந்து நாங்கள் வாங்கணும்னு நினச்சோம். ஆனால் அவன் உண்மையை சொல்லவே இல்லை. அதுக்கு பதிலாக அந்த இடத்துல அஞ்சலி அக்காவை அவன் கூட்டிகிட்டு வந்துட்டான். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, நான் தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு சாதாரணமாக பேசிகிட்டு இருக்க, உன்னை யார் இந்த மாதிரிலாம் பண்ண சொன்னது, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கோவமாக திட்டுறாரு. இல்லை நீங்கள் பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு எதிராக அவன் என்னென்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கல்ல, அதுவும் அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வந்துட்டு நீங்கள் தான் சைன் பண்ணீங்கன்னு சொல்கிறது எல்லாமே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் பிளான் போட்டு இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, உனக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் கண்ணில் மண்ணை போட்டுட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, இனிமேவாது எந்த ஒரு ரிஸ்க்கான வேலையும் நீ செய்யாத, தயவு செய்து நீ செய்யாத, புரியுதா? எனக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீ போய் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் மாட்டிக்காத. அவன் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது, அவன் ஒரு ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணிகிட்டு இருக்கான். நாமளும் கொஞ்சம் யோசிச்சு பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை என்ன கஷ்டப்பட்டாலும் ஆனால் அவனை பற்றி நான் கண்டுபிடிக்க முடியல, அதுவே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ வருத்தப்படாத, அவன் மாட்டுற நேரம்னு ஒன்று இருக்குது, மாட்டுவான், கண்டிப்பாக அவன் மாட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக வராரு. வந்துட்டு அப்படியே ஆகாஷை பார்க்குறாரு. பார்த்துட்டு உனக்கும் எல்லா விஷயம் தெரியும்னு சொல்லிட்டு அபி சொன்னா, எதுக்காக நீ வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டு இந்த மாதிரி போனாங்க, நீ எப்படி அலோவ் பண்ண, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட நீ சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கிட்ட அப்படியே கோவப்படுறாரு. இங்கே பாரு ராகவ், நீ கோவப்படாத, நாங்கள் வந்து யதார்த்தமாக தான் பண்ணோம், ஆனால் நானும் வரேன்னு தான் சொன்னேன், ஆனால் அபி அனு ரெண்டு பேருமே சேர்ந்து நீங்கள் வர வேண்டாம், நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் விட்டேன், வேற எந்த காரணமும் இல்லை அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. சரி அவங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் ஆகலை, வந்துட்டாங்க அங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, இனிமேல் இவங்க எனக்கும் தெரியாமல் ஏதாச்சும் ஒரு பிளான் போட்டாங்கன்னா அதுக்கு நீ ஓகே சொல்லாத, என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லு, புரியுதா? இந்த பிரச்சனையை அந்த முரளி வேற மாதிரி ஹேண்டில் பண்ணால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. வேற மாதிரினா என்ன ராகவ் அப்படின்னு ஆகாஷ் கேட்குறாரு. அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா, இந்த மாதிரி வந்து மிரட்டினது எல்லாமே ஆள் வச்சு நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு அக்கா கிட்ட சொல்லிட்டா என்ன பண்ணுறது? அக்காவுக்கு ஏற்கனவே என்னை பார்த்தாலே பிடிக்கல, என்கிட்ட பேசுறதே இல்லை, இந்த லாயரோட பிரச்சனை வேற, இதில் நீங்கள் வேற இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்க, இது எவ்வளோ பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடும் தெரியுமா? அக்கா ஏற்கனவே வீட்டை விட்டு வெளியே போகிற நிலமையில இருந்தாங்க, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்க, என்னை மேலே மேலே என்னை எதுக்காக கோவப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு ராகவ் அப்படியே ரொம்ப பயங்கரமாக கோவப்படுறாரு. ராகவ் கொஞ்சம் கூலாயிரு, நீ ரொம்ப கோவப்படாத சரியா, டென்ஷன் ஆகாத ப்ளீஸ், தயவு செய்து கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இங்கே பாரு ஆகாஷ், இனிமேல் என்னை கேட்காம எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வந்து அப்படியே உட்கார்றாரு. அப்படியே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஐயோ இவர் என்ன இவ்வளோ டென்ஷனாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட போய் கேட்குறாங்க. நான் சொன்னதுனால நீங்கள் டென்ஷன் ஆகிட்டீங்களா அப்படின்னு அப்படியே கேட்குறாங்க. டென்ஷன் ஆகாமல் என்ன அப்படி பண்ண முடியும், எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்க?
ஆகாஷ் கிட்ட போய் கேட்டால் அவனும் எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை, என்கிட்ட முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லி இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகிடும், இருங்க வரேன் அப்படின்னு டேப்லெட்டை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டோன்னே போடுறாரு. அப்பயும் அவருக்கு கோவம் குறையவே இல்லை. இங்கே பாருங்க, கொஞ்சம் யோசிக்காதீங்க, அமைதியாக இருங்க, இனிமேல் நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்போ தான் கொஞ்சம் அப்படியே அமைதியாக இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. முரளி அப்படியே ரூம்குள்ளே போகிறாரு. போயிட்டு அப்படியே ஒரு மாதிரி கோவப்படுறாரு. என்ன அபி, என் மேலே உனக்கு என்ன இவ்வளோ கோவப்படுற நீ? அப்படிலாம் கோவப்படக்கூடாது, என்னை தான் நீ பாசமாக பார்த்துக்கணும், நான் தான் உனக்கு எல்லாமே, நீ எதுக்கு என் மேலே கோவப்படுற அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி தானாகவே மைண்ட் வாய்ஸில் அப்படியே பேசிகிட்டு இருக்காரு. அங்கே வந்து சுந்தரியை பார்க்கறதுக்கு முரளி போகிறாரு. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பாத்தியா முரளி, பாத்தியா என்னோட நிலைமையை, பாத்தியா நான் எப்படி இருக்கேன்னு பாத்தியா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, அந்த வீட்டில் ஒரு மகாராணி மாதிரி நான் வாழ்ந்துட்டு இருந்தேன், ஆனால் இங்கே பாத்தியா எப்படி இருக்கேன்னு. ஐயோ கடவுளே, ஒரு சாப்பாடு கூட எனக்கு நிம்மதியாக கிடைக்கவே இல்லை. அந்த வீட்டுக்கு வந்து வந்து நானும் போகிறேன், ஆனால் யாருமே என்னை ஏற்றுக்கவே மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அத்தை, அங்கே நடக்கிறதுலாம் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அபி வந்து என்னை எப்படியாவது மாட்டி விடணும், எனக்கு சுய நினைவெல்லாம் மறந்துடுச்சுன்னு நான் சொன்னேன்ல, அது எல்லாமே பொய்ன்னு நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு ஆள் வச்சு என்னை மிரட்டி பணம் கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி சொல்கிறாரு. ஐயோ இவ்வளோ வேலை நடந்திருக்கா, அப்படிலாமா பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆச்சரியமாக கேட்குறாங்க. ஆமா அத்தை, அவள் அப்படி தான் பிளான் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது சுந்தரிக்கு. இங்கே பாரு, இனிமேவாது நீ கொஞ்சம் உஷாராக இரு, நான் தான் வீட்டை விட்டு வெளியே வந்து இவ்வளோ கஷ்டப்படுறேன், நீயும் வெளியே வந்துட்ட ரொம்ப கஷ்டம், அவங்களோட ஆட்டம் அதிகமாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் அத்தை, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன். அந்த அபி எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கானே தெரியல, அந்த ராகவ் கிட்ட நல்லவன்னு நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ வேலை பார்த்துட்ருக்கா. எதுக்காக நிரூபிக்கணும், எதுக்காக அந்த ராகவோட சேர்ந்து வாழணும்னு அவன் நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி கோவப்படுறாரு. இங்கே பாருங்க அத்தை, அவளை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசிகிட்டு இருக்காரு. ஐயோ இவன் வேற அபி பைத்தியம் பிடிச்சவனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் சுந்தரி பேசிகிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு அன்னோனியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, அவங்க ரெண்டு பேருக்குள்ள அன்னோனியம் இருக்குது, இது இருக்குது அது இருக்குன்னு ஏதாவது சொன்னீங்க நான் டென்ஷனானா நீங்கள் தாங்க மாட்டீங்க, எனக்கு ரொம்ப கோவம் வரும், எப்போவுமே அப்படி சொல்லாதீங்க. என்னோட அபி எனக்கு தான், நான் யாருக்காகவும் அபியை விட்டு கொடுக்கவே மாட்டேன், புரியுதா? இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசாதீங்க, எனக்கு கோவமாக வருது அப்படின்னு முரளி அப்படி கத்துறாரு. சரி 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 சரி, நீ தேவையில்லாத டென்ஷன்லாம் ஆகாத, சரியா? என்னை எப்படியாவது வீட்டுக்குள்ளே கூட்டு போகிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. அதுக்கு எல்லா ஏற்பாடும் நான் பண்ணிக்கிட்டு தான் அத்தை இருக்கேன், ஆனால் உங்கள் வீட்டுக்காரர் தான் ஒத்துக்கவே மாட்டாரு. அப்படியே ரொம்ப ஓவராக அப்படியே ஒரு ஹீரோ மாதிரி கோவப்பட்டுட்ருக்காரு. எனக்கும் தான் எரிச்சலாக இருக்குது. ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கட்டும், உங்களை வீட்டுக்குள்ளே நான் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுறேன். நீங்கள் இன்னொரு வாட்டி வீட்டுக்குள்ளே வாங்க, நான் எப்படியாவது அஞ்சலி கிட்ட பேசி மனசை மாற்றி வைக்கிறேன். நீங்கள் உள்ளே வந்தோடனே அஞ்சலி எப்படியாவது பேசி உங்களை உள்ளே வர வச்சிருவா அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இது நல்ல ஐடியாவே இருக்கே, சரி சரி நீ அப்படியே பண்ணு, நான் வரேன், கண்டிப்பாக நான் சீக்கிரமாக வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. நீ எப்போ சொல்கிறியோ அப்போ நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முரளி அங்கேருந்து போகிறாரு. போயிட்டு யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், எப்படியாவது அஞ்சலி கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி சோகமாக உட்காந்துட்டு இருக்காரு. அங்கேருந்து அஞ்சலி வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்னங்க ஒரு மாதிரி சோகமாக இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை எனக்கு ஒரு மாதிரி வருத்தமாக இருக்குது, உங்கள் அத்தை 2 வாட்டி வந்துட்டு போயிட்டாங்க, பாவம் அவங்க எங்கே எப்படி கஷ்டப்படுறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அத்தை என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சு வீட்டுக்குள்ளே விட்டுருக்கலாம். ஆனால் ரொம்ப ஆகாஷோட அப்பா ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே முரளி பார்க்குறாரு. ஓ அவருக்கு தான் இவ்வளோ வருத்தப்படுறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் இருந்தாலும் உங்கள் சித்தப்பாவை மட்டும் நீ பார்க்குற, ஆனால் உங்கள் சித்தியை நீ பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. சரி இன்னொரு வாட்டி அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இதை தான் அஞ்சலி நான் எதிர்பார்த்தேன். நான் என்ன நினைக்கிறேனோ அதை கரெக்டாக நீ சொல்கிற, எப்படியாவது அத்தை வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே அஞ்சலி போகிறாங்க. ஒரு வழியாக அஞ்சலியை மனசை மாற்றிட்டோம், இனிமேல் அத்தையை வீட்டுக்குள்ளே வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு. அதே மாதிரி அவங்களும் அங்கே வந்து நிற்கிறாங்க. நின்ன உடனே அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு இங்கே பாரு நீ வீட்டுக்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா மறுபடியும் கத்துறாரு. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சித்தப்பா தயவு செய்து சொல்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, நான் சொன்னால் நீங்கள் கேட்பீங்கல்ல, அத்தை வீட்டுக்குள்ளே வரட்டும், அவங்க வந்தால் தான் நல்லா இருக்கும், அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, ஆனால் அவங்க வந்து மனசு மாறி அவங்க வருத்தப்பட்டு அவங்க நம்மக்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டாங்க, நாம் அவங்கள மன்னிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பெருமா இவ ஒன்றும் நல்லவ கிடையாது, இவ வந்து விஷ பாம்பு, இவளுக்கு நம்ம பால் ஊற்றணும்னா நம்ம காலியை அவள் கடிச்சிட்டு போயிடுவா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை வேண்டாம், தயவு செய்து அவங்கள நம்ம உள்ளே விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே பயங்கரமாக அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு ஆகாஷோட அப்பா, என்னடி என்ன எல்லாரும் உன்னை பார்க்குறாங்க, உன்னை வீட்டுக்குள்ளே விட்டுருவாங்கன்னு நினைக்கிறியா? நீ கொஞ்சம் நெஞ்ச தப்பாக பண்ணியிருக்க, ஒரு மருமகளுக்கு என்ன பண்ணக்கூடாதோ எல்லாமே நீ பண்ணி வச்சிருக்க, உனக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இங்கே பாருங்க நான் செஞ்சது தப்பு தான், இனிமேல் மாதிரிலாம் நடந்துக்க மாட்டேன், என்னை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சுந்தரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பாட்டி எல்லாருமே அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. அபி, அனு, ஆகாஷ் எல்லாருமே அப்படி பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. சரி பாவங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபியும் சொல்கிறாங்க. அபி நீ பேசவே பேசாத, எதுக்காக நீ பேசுகிற, இவளுக்கெல்லாம் எந்த கொஞ்சம் கொஞ்சம் கூட இறக்கம் காட்டவே கூடாது, இவ ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் நல்லவளே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சித்தப்பா தயவு செய்து எனக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அஞ்சலி, சரி இந்த ஒரு வாட்டி உன்னை வீட்டுக்குள்ளே விடுறேன், அதுவும் அஞ்சலிக்காக மட்டும்தான், இன்னொரு வாட்டி நீ ஏதாவது தப்பு பண்ண கண்டிப்பாக உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக உள்ளே போகிறாரு. அப்பா ஒரு வழியாக உள்ளே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி உள்ளே வராங்க. முரளி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஒரு வழியாக அத்தையை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அப்படியே உள்ளே வராங்க. வந்த உடனே அப்படியே அங்கே இருக்க அந்த ஃப்ரூட்டு அந்த சாப்பாடு எல்லாத்தையுமே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு வேக வேகமாக சாப்பிட்றாங்க. பாட்டி, ஆகாஷ், அபி, அனு எல்லாருமே பார்க்குறாங்க, என்ன இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க நான் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு தெரியுமா, நல்ல சாப்பாடே நான் சாப்பிட்லங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா அங்கேருந்து போகிறாரு.
அம்மா அவளுக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் அப்படியே உள்ளே போகிறாங்க. அப்படியே போயிட்டு அபி சாப்பாடெல்லாம் போடுறாங்க. நல்லா சாப்பிட்றாங்க. இன்னும் போடு, இன்னும் போடு, குழம்பு போடு, சாப்பாடு போடு, இன்னும் போடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிறைய சாப்பிட்றாங்க. அப்படியே நிறைய சாப்பிடும்போது இருங்க இருங்க கொஞ்சம் புறக்கேட்ட போது தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு இந்த மாதிரி நல்ல சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, எனக்கு பசி பயங்கரமாக இருக்குது, அதான் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நல்லா சாப்பிட்றாங்க. அபி எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க போல இருக்கே, பார்க்கவே கொடுமையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அனு வந்து அபி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா அனு, பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, எப்படி இருந்தாங்க இவங்க இந்த மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அபி பொட்டிக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே பார்க்குறாங்க. ஆர்டர் எல்லாம் முடிச்சாச்சா, எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ ஃபோன் வருது. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அபியோட அப்பா ஃபோன் பண்ணுறாரு. எப்படிம்மா இருக்கா, நல்லா இருக்கியா, மாப்பிள்ளை வந்து உன்னை எதுவும் கஷ்டப்படுத்தலை இல்லை, நல்லா தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அவங்க அம்மாவும் வாங்கி பேசுகிறாங்க. அதே மாதிரி அவங்க அத்தையும் கேட்குறாங்க, எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சொல்லும் போது அபி சொல்கிறாங்க, அத்தை வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா சொல்கிற, அந்த அம்மா வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்களா? ஐயோ அந்த அம்மா அணுவை பைத்தியம்னு சொல்லிட்டு ஒரு வழி பண்ணலான்னு இருந்தாங்க, எப்படிம்மா அவங்கள வீட்டுக்குள்ளே விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் கேட்குறாரு. இல்லை அவங்க ஒரு 2 வாட்டி வீட்டுக்கு வந்தாங்க, மாமா வந்து வெளியே அனுப்பிட்டாரு, 3வது வாட்டி அஞ்சலி அக்கா எல்லாருமே சொல்லி தான் வீட்டுக்குள்ளே விட்டோம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அந்த அம்மா வீட்டுக்குள்ளே இருந்தால் இனிமேல் என்னென்ன பண்ணுமோ ஒன்றுமே தெரியலையம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. இல்லை அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்காது, பார்த்துக்கலாம், அவங்க எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அம்மா அந்த அம்மா சொல்கிறது ஏன் நீ கேட்குற, எனக்கு அணு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுமா அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. நான் பார்த்துக்கிறேன்ப்பா, இனிமேல் அவங்க அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிவிட்டு ரொம்ப ஒரு மாதிரி வருத்தப்படுறாங்க. அபியோட அம்மா பேசுகிறாங்க, எதுக்காக அந்த அம்மா வீட்டுக்குள்ளே வந்தது, ஐயோ அது நல்ல அம்மாவே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனோட அக்காவும் பேசுகிறாங்க. அந்த அம்மா எப்படிலாம் பண்ணுச்சு, அதுவும் நம்ம பொண்ணுக்கு பைத்தியக்கார பட்டெல்லாம் கட்ட பார்த்ததே, நம்ம பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சது, அதை எப்படி வீட்டுக்குள்ளே விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அவங்க அம்மாவும் அங்கே பேசிக்கிறாங்க, அவங்க அத்தையும் 2 பேருமே பேசிக்கிறாங்க. சரி நம்ம அடிக்கடிக்க போயிட்டு அங்கே பார்க்கணும் அணுவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. சரிக்கா நீ சொல்கிற மாதிரியே பார்த்துக்கலாம், என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அனு உள்ளே இருக்காங்க. ஆகாஷ் வராரு. வந்தவொடனே அப்படியே பார்க்குறாரு. அம்மா உள்ளே வந்தது ரொம்ப பெரிய தப்பு, எதுக்காக அஞ்சலி அக்கா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு கோவம் தான் வருது, ஜாஸ்தியாக எனக்கு கோவம் வருது. அவங்க இனிமேல் என்ன பண்ணுவாங்களோ ஏது பண்ணுவாங்களோ ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. சரி நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ ஆகாஷ் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம், அவங்களுக்கு ஒரு சான்ஸ் நம்ம கொடுத்து பார்க்கலாம், கண்டிப்பாக அவங்க மனசு மாறி இருக்கும், இனிமேல் அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இங்கே பாரு அனு, அவங்க கொஞ்சம் நெஞ்ச வேலை செய்யலை. நீ இந்த வீட்டுக்கு கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்தே ஒரு ஒரு வேலையும் அவங்க பிளான் பண்ணி பண்ணாங்க. அப்படி பிளான் பண்ணி பண்ணவங்க திருந்துவாங்களா? எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அனு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி ஏதாவது நடந்துருமோ, சொன்ன மாதிரி அந்த அம்மாவை திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. என்னமோ நீ சொல்கிற பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுந்தரி எப்படி ரூம்குள்ளே போகிறாங்க. போன உடனே நல்லா படுக்கிறாங்க. அப்பா இப்படி ஒரு தூக்கத்தை நான் எப்படி மிஸ் பண்ணேன், அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஒரு நல்ல சாப்பாடு இல்லை, ஒரு தூக்கம் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ என் வீட்டுக்கு நான் வந்துட்டேன். அப்பா இப்போ தான் நான் சந்தோஷமாக இருக்கேன். நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம். இனிமேல் இந்த வாழ்க்கையை விட்டு கொடுத்துடவே கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் நாம் வந்துட்டு மாட்டவே கூடாது. இந்த வீட்டை விட்டு வெளியே போகிற நிலமெல்லாம் நமக்கு வரவே கூடாது. அப்பா கொஞ்சம் நஞ்ச கொடுமையை அனுபவிச்சோம் அம்மா. அவ்வளோ கொடுமை, ஒரு பிரியாணி கூட சாப்பிட முடியல, ஏக்கமாகிற அளவுக்கு நடந்ததுங்க. பாவம் சுசீலா, அந்த வீட்டில் அவளுக்கு நிம்மதி கிடையாது. அந்த அம்மா என்ன கொஞ்சம் நஞ்ச கொடுமையாக படுத்திட்டு இருக்கு. மாமியார்னா இந்த மாதிரிலாம் மாமியார் இருக்கவே கூடாது. எனக்கும் இருக்காங்களே லக்ஷ்மி அம்மா, அப்பாப்பா கோயில் கட்டி கும்பலாம் போல. இன்னைக்கு வரைக்கும் என்னை ஒரு வார்த்தை கூட அவங்க சொன்னதில்லை. இந்த மாதிரி மாமியாரை பார்க்கும்போது இவங்க எவ்வளவோ தேவலாம் போல இருக்கு. இனிமேல் இந்த வாழ்க்கையெல்லாம் விட்டு கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே வந்து ஆகாஷோட அப்பா வராரு. வந்தோடனே அப்படி கோவமாக வருது. சுந்தரி பார்த்தோன்னே அந்த தலகாணி அப்படி தள்ளி போய் எடுக்கிறாரு. எடுத்துட்டு அப்படி மூஞ்ச காமிச்சிட்டு அப்படி தள்ளி போய் படுக்கிறாரு. ஐயோ இவர் வேற ரொம்ப கோவமாக இருக்காரு போல இருக்கு. இவர் எப்போ சமாதானம் ஆவார்னே தெரியலையே. சரி பரவாயில்ல, அவர் சமாதானம் ஆகிறாரோ இல்லையோ, ஒரு வழியாக நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். நம்ம வேலை ஆயிடுச்சு, இனிமேவாது நம்ம இங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி நல்லா தூங்குறாங்க. எப்படி நல்லா தின்ட்டு எப்படி தூங்குறா பாரு, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டே இவளை வீட்டுக்குள்ளே வேற விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பாவுக்கு அப்படியே கோவமாக வருது. இருந்தாலும் அவர் ஒரு பக்கம் படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு. அபி ஃபோன் பண்ணுறாங்க. அந்த ராணியக்காவோட வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இல்லை அவனை எப்படியாவது உண்மையை சொல்ல வச்சிடலாம்னு நினச்சி தான் நம்ம எல்லாமே பிளான் போட்டோம். அது எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, நீங்கள் ஏதாவது மாட்டிக்கிட்டு இருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லைம்மா இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் மாட்டினா கூட உங்களை பற்றி ஒரு வார்த்தை கூட நான் சொல்ல மாட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை அவன் வந்துட்டு எவ்வளோ பிளான் பண்ணி வந்திருக்கான் பாத்தியாம்மா, அதுவும் அவன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்திருக்கான். ஆனால் அவனுக்கு ரொம்ப தைரியமாக அவன்கிட்ட இருந்து உண்மையை வாங்க முடியும்னு எனக்கு தோணலை அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிறது என்னவோ உண்மைதான். நானும் நிறைய விஷயம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் எல்லாத்துலேயுமே நான் தோற்று தான் போயிருக்கேன். அவன் ஏதாவது ஒரு வகையில் எஸ்கேப் ஆகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரிம்மா, உனக்கு எப்போ எந்த உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளு, நான் தாராளமாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அபி ஃபோனை வைக்கிறாங்க. அப்படியே யோசிக்கிறாங்க, இவன் என்ன பிளான் போட்டாலும் ஏதோ ஒரு வகையில் அவன் தப்பிச்சிட்டே தான் இருக்கான். என்ன பண்ணுறதுனே புரியலையே, எப்படியாவது அவன் வந்து மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க. அனு சமையல் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே சுந்தரி வராங்க. வந்தோடனே எனக்கு இதை பண்ணு அதை பண்ணு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆர்டர்லாம் போடுறாங்க. இங்கே பாரு நல்லா மீன் குழம்பு வச்சிரு, மீன் வறுத்துரு, எல்லாமே பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அனு கேட்டுட்டு இருக்காங்க. அமைதியாக இருக்காங்க. இது சரிங்க அத்தை, எல்லாமே நான் பண்ணிடுறேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே போகிறாங்க சுந்தரி. என்னம்மா ஏதோ வந்து சொல்லிட்டு போறா, என்ன சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, மீன் குழம்பு இதெல்லாம் வைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. ஓ அவள் அடங்கவே மாட்டா. இப்போதான் அவளை வீட்டுக்குள்ளே விட்டோம், அதுக்குள்ளேயே இதை பண்ண அதை பண்ண உனக்கு ஆர்டர் போட்டுட்டு இருக்காளா அப்படின்னு பாட்டி கோவப்படுறாங்க. இல்லை பாட்டி, இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ஆர்டர்லாம் போடல, அவங்க மீன் குழம்பு தான் கேட்டாங்க, நான் பண்ணி தரேன் பாட்டி அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, முன்ன மாதிரிலாம் நீ அமைதியாக இருக்காத, எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பாரு, புரியுதா? அவள் திருந்துற மாதிரி எனக்கு தெரியல, ஆனால் ஏதாவது ஒன்று பண்ணால் கூட ஒரு ஒரு விஷயத்தையும் நீ கரெக்டாக கவனி, புரியுதா? எந்த காலத்துக்கு கொண்டும் அந்த சுந்தரியை நம்பாத அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பாட்டி போகிறாங்க. அப்போ அனு யோசிக்கிறாங்க, சொன்ன மாதிரி இந்த அத்தையை நம்பவே முடியாது, இவங்க எப்போ எப்படி வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கேருந்து சுந்தரி போகிறாங்க. அப்பா பாப்பா, இந்த வீட்டில் ஒரு மீன் குழம்பு விற்கிறதுக்கு கூட ஒரு நாம் போய் கேட்குறதா இருக்குது, என்ன இது கொடுமை, நம்ம நாக்கு அந்த அளவுக்கு செத்து போயிருக்கு, நல்ல சாப்பாடே பார்க்காதனால தான் இப்படி ஆயிட்டோமோ, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. அபி சாரிலாம் கட்டிட்டு அப்படியே வராங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு, ரொம்ப அப்படியே மெய் மறந்து அப்படியே பார்த்துட்ருக்காரு. அபியும் பார்க்குறாங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. என்னங்க அப்படி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இந்த சாரி ரொம்ப அழகாக இருக்குது, அதான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அபி வெக்கப்படுறாங்க. சரிங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபி போகிறாங்க. அபி நீ என்ன அழகு அபி, நீ தான் அபி எனக்கு எல்லாமே, கண்டிப்பாக என்னோட காதலை நான் உங்ககிட்ட வெளிப்படுத்துவேன், வெளிப்படுத்தி உன்னோட சேர்ந்து நான் வாழ்வேன், அந்த நாளுக்காக நான் காத்துட்ருக்கேன் அபி, எந்த காரணத்தை கொண்டும் உன்னை நான் வெறுக்கவே மாட்டேன். இப்போ உண்மையெல்லாம் தெரிய தெரிய உன் மேலே இருக்க அந்த லவ் அதிகமாக தான் ஆகுது காட்டி குறையவே இல்லை அபி, என்னைக்கு என் காதலை நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக அப்படி மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. உன்னை பார்க்கவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு அபி, அபி நீ தான் அபி எனக்கு எல்லாமே, எந்த காரணத்தை கொண்டும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அபி அப்படின்னு.